வெற்றி செய்திகள் சார்பாக வணக்கம். இப்பொழுது நம்முடன் கோவை மாநகர் மாவட்ட இடையர்பாளையம் பகுதி முன்னாள் நகர கிளை செயலாளர், கவுண்டம்பாளையம் பகுதி பிரதிநிதி TMS மணி அவர்கள் நம்மளுடன் நேர்காணலில் உரையாற்ற வந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
இந்த நேர்காணல வந்துட்டு நான் அவர் வந்துட்டு கட்சியை பத்தி, இப்ப நடக்கிற ஆட்சியை பத்தி நான் வந்துட்டு கேள்வி கேட்க போறேன். அதுக்கு வந்துட்டு அவர் பதில் சொல்ல போறாரு. அதுக்கு முன்னாடி அவரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சார், நீங்க வந்துட்டு எத்தனை வருஷமா நீங்க கட்சியில இருக்கீங்க?
கிட்டத்தட்ட 40 வருஷம், 45 வருஷம்.
45 வருஷமா ஒரே கட்சியில இருக்கீங்களா? இல்ல
ஒரே கட்சியில் மாறவே இல்லை,
திமுக 45 வருஷமா இருக்கீங்க.
இருக்கிற. ஆமாங்க.
உங்களோட பெற்றோர் இல்ல உங்க அம்மா அப்பா யாராவது கட்சியில இருந்திருக்காங்களா?
எங்க அப்பா திமுக.
உங்க அப்பா திமுக இருந்திருக்காரு.
திமுக இருந்தாரு. என்னோட சொந்த ஊர் கோமங்கலம் புதூர். அப்புறம் கோயம்புத்தூர் வந்தேன். கோயம்புத்தூர் கிட்டத்தட்ட 82லயே வந்தேன். அதுக்கு பின்னாடி 96ல நான் வந்து ஒரு செயற்குழு உறுப்பினராக சேர்ந்த முன்னாள் செயலாளர் வேலாயுசாமி தலைமையில சேரும்போது அப்புறம் இடையில ஒருத்தர் பொருளாளர்னு சொன்னவர் ஒருத்தர் தவிர்த்து போயிட்டாரு. அதுக்கு பிறகு நான் பொருளாளர் ஆனேன் 96ல. அதுக்கு பிறகு நான் கிளை செயலாளர் ஆனேன் 2003ல. அப்புறம் 15 வருஷம் நான் தொடர்ந்து இருந்தேன்.
நீங்க கோயம்புத்தூர் வந்ததுக்கு அப்புறம் தான் கட்சியில சேர்ந்தீங்களா இல்ல அதுக்கு முன்னாடியே?
அதுக்கு முன்னாடி கோமங்கலம் முதல் சேர்ந்தது. என்னோட வயசு கம்மி,
அப்போ சின்ன வயசு.
சின்ன வயசு. அப்பவே திமுக மேல பற்று.
உங்க அப்பா கட்சியில என்னவா இருந்தாரு?
அவர் தொண்டனா தான் இருந்தாரு.
தொண்டரா இருந்தாரு.
கோயம்புத்தூருக்கு வந்த பின்னாடி தான் நான் இந்த சின்ன சின்ன பொறுப்புகள் வாங்கினேன்.
கோயம்புத்தூர் தான் நீங்க வாழ்ந்திருக்கீங்க,
ஆமா, கட்சி.
கட்சியில வாழ்ந்திருக்கீங்க. நீங்க வந்துட்டு என்ன பொறுப்புல இருக்கீங்க கட்சியில?
அதான் ஃபர்ஸ்ட் வந்து செயற்குழு உறுப்பினர், வார்டு செயற்குழு உறுப்பினர். அப்புறம் இடையில பொருளாளர் இருந்தேன். அப்புறம் 2003ல கிளை செயலாளர் ஆனேன். தொடர்ந்து அப்படியே 3 பீரியட் இருந்தேன்.
ஓ சரி.
அப்புறம் எலெக்ஷன்ல என்ன வார்டு எலெக்ஷன்ல
ம்
17வது வார்டுன்னு சொல்லி எலெக்ஷன் நின்னும் போது நான் திமுக சின்னம் தான் வேணும், தோக்குறது ஜெயிக்கிறது அப்புறம் அப்படிங்கும்போது நமக்கு திமுக சின்னம் இருந்தா போதுன்னு அந்த இடத்துல திமுக நின்ன நான் வெற்றி பெறவில்லை.
ம் ம்
என்னோட சுயாட்சியில் நின்னவர் வந்து 500 ஓட்டு வாங்கினாரு, 550 ஓட்டு வாங்கினாரு. எனக்கு பின்னாடி ஏடிஎம்கே நின்னவர் 500 வாங்கினா 475 வாங்கினார்.
சரி.
அப்ப நீங்க ஜெயிக்கலாம் அந்த எலெக்ஷன்.
நான் ஜெயிக்கல.
இப்ப நடந்துட்டு இருக்க ஆட்சியை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தலைவர் stalin அவர்கள் வந்துட்டு ஏராளமான திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. அந்த ஏராளமான திட்டங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த திட்டம்?
எனக்கு பிடித்து திமுக ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முன்னாடி நான் எங்க stalin ஐயா அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. எது சொல்றவங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. நான் சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. நான் நினைக்கிறத விட அவர் பண்றாரு. நான் நைட்டு தூங்கும் போது நினைப்பா, காலையில் பார்த்தா அது போட்டு விட்டுருவாரு. அந்த அளவுக்கு சிறப்பா நடக்குது.
பிடித்த திட்டம்னு ஒண்ணு இல்ல, எல்லா திட்டமும் பிடிக்கும்.
எல்லாத்துக்கும் அவர் நான் நினைப்ப அதை போட்டுருவார் காலையில, அது இல்ல கை தட்டுவார் காலையில.
இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அதிமுகவின் பிரச்சாரம் எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவுக்கு கூட்டம் சேருதுன்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி போய் பேசிட்டு இருக்காரு. கூட்டத்தை பார்த்தா நான் தான் ஜெயிப்பேங்க சொல்றாரு. அந்த அளவுக்கு பண்ண முடியாது. 210 சீட்டு பிடிக்கும் போது மீதி வந்து 24 சீட்டு தான் இருக்குது. இப்ப நான் திமுக பிடிக்காதா?
ம்.
திமுக அப்பவே சொல்லிட்டாங்க 200 சீட்டு பிடிக்கிறோம்னு சொல்லி. அதையே நீங்க திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எப்படி?
ம்.
அப்ப மைக்கு பிடிச்சா பொய், வாய் இருக்குன்னு சொல்லி பொய் பேசக்கூடாது.
ம்.
அதுக்கு அவர் தகுதிக்கு தகுந்த மாதிரி பேசணும். அவர் ஒரு முதலமைச்சரா இருந்தவர் எப்படி பேசணுங்கிறது எழுத்தாரு. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பொய்.
ம்.
எழுதி கொடுத்து பேசுறாரோ அவர் பேசுறாரோ. stalin ஐயா அவர் சொல்லலைன்னா இவருக்கு காலையில் தூக்கம், நைட் தூக்கம் வராது.
ம்.
தோட்டம் எடுத்துட்டாலும் எத்தனை அரசியல்வாதிகளும் திமுக குறை சொல்லிதான் அவங்க மேல வராங்க. எங்களை குறை சொல்லிதான் மேல வராங்க.
ம். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை பத்தி உங்களோட கருத்து?
சீமானை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு வித்தியாசமான ஆளு. அவரு நடந்து வந்த ஒரு மாதிரி பேசுவாரு, மைக்கு பிடிச்ச ஒரு மாதிரி பேசுவாரு. அவரு சொல்றது வாயிற்கு பேசுறாரு, அவர் சொல்றது ஒரு தப்பு இல்லை.
இளைஞர்கள் எல்லாம் வந்துட்டு சீமான் பின்னாடி தான் இருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அந்த டைம்ல அவர் பேசும்போது இளைஞரை பார்க்கறது நம்ம பக்கம் தான் இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு பின்னாடி முதியோர் இருக்காங்க, அதையும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அது பின்னாடி அப்படியே முதியோர் இருக்காங்க, அதையும் சொல்ல மாட்டேன். முன்னாடி இல்லை, முதியோர் முன்னாடி முந்தி வர முடியாது. அதனால இளைஞர்கள் முந்தி வந்து நிக்கிறாங்க. பார்த்ததை இளைஞர் என் பக்கம் இருக்கான்னு சொல்றாரு.
இப்போ விஜய் அவர்கள் வந்துட்டு புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, வெற்றி தமிழ்.
விஜய் வந்து அவர் 2 வருஷம் ஆகுதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
சொல்லும் போது கிட்டத்தட்ட 120 நிமிஷம் தான் பேசியிருக்காருங்க. 2 வருஷத்துக்கு 120 நிமிஷம் தான் பேசியிருக்காருங்க 2 வருஷத்துக்கு.
ரெண்டு.
அப்புறம் அரசியலுக்கு வந்து என்ன பேச போறாரு?
ம்.
ஏதோ அந்த துடிப்பு இருக்குது. இந்த சின்ன பசங்க பூரா ஓட்டு இல்லாதவங்க தான் இருக்கிறாங்க. யார் எடுத்தாலும் யாருக்குமே ஓட்டு கிடையாது சொல்லுவாங்க. அந்த கூட்டத்துக்கு நானும் ஒரு காலத்துல எம்ஜிஆர் ரசிகனா இருக்கும் போது அவ்வளவு ஒரு பெரிய கூட்டம். அந்த காலத்திலேயே அவ்வளவு பெரிய கூட்டம் காக்கணுங்கிறதுக்காக திமுக இருந்தாரு அப்போ.
ம். ம்.
அந்த மாதிரி சினிமா உலகம் அது. சினிமாக்காக கூட்டம் வருது, பாக்குறதுக்காக, மூஞ்சி பாக்குறதுக்காக. நானும் போறது போவேன். விஜய் எப்படி இருக்காரு சொல்லி இப்ப மணி வந்து திமுக போயிட்டாரு சொல்ல முடியும்
இப்போ விஜய் கட்சி அவங்க வந்துட்டு 13% வாங்குவாங்க அப்படின்ட்டு ஒரு கணிப்பு இருக்கு.
இருக்கு.
விஜய் வந்து ஒரு தொகுதியில வந்துட்டு நின்னாருன்னா அவர் தலைவர் அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை,
அவரே ஜெயிக்க வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் கிட்டத்தட்ட 39% திமுக இருக்கு, 13% எங்க இருக்கு.
சரி, அடுத்த கேள்வி வந்துட்டு பிஜேபி பத்தி நம்மளுக்கு கருத்து.
பிஜேபி வந்து நமக்கு மோடி கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடுக்கு நிதி கொடுக்காம ரொம்ப நெருக்கடி பண்றாரு திமுக கவர்மெண்ட். திமுக கவர்மெண்ட் என்னோட கவர்மெண்ட் கூட நான் சொல்லுவேன். நம்ம அந்த அளவுக்கு கட்சியிலிருந்து இருந்திருக்கிறோம். ரொம்ப இது பண்றாரு, நமக்கு நெருக்கடி கொடுக்குறாரு, பண நிதி கொடுக்காம. அதுல சீதாராம அம்மா ஒண்ணு மோடி கூட சேர்ந்துட்டு அந்த அம்மா ஒண்ணு நிதி அமைச்சர் தான் சொல்றாங்க. எங்களுக்கு நிதியே வர்றதில்லையே.
ஆமா, இப்போ ரீசெண்டா கூட வந்துட்டு கல்வி நிதியை வந்துட்டு ஹிந்தி கத்துக்கிட்டாதான் கொடுப்பேன்.
ஹிந்தி கத்துக்கிட்டாதான் சொல்லி கேட்கறாங்க. ஹிந்தி போய் எப்படி கத்துக்கிறது? அவ ஒரு டிமாண்ட் வச்சு சொல்லக்கூடாதுல்ல. இந்த கல்லு தூக்குனாதான் நான் பணம் கொடுப்பேன்னு, கல்லே தூக்க முடியாது நம்மனால.
டிமாண்ட் வச்சு சொல்லி நிதி அப்படியே ஸ்டாப் ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா, இப்ப ஸ்டாப்ல இருக்கு.
ப்ராப்ளம் இருக்கு. ஓரணியில் தமிழ்நாடு. இப்போ
ஓரணி தமிழ்நாடு இந்த வாசகம் எப்படி கண்டுபிடிச்சு போட்டாங்கன்னு இது அந்த அளவுக்கு ஒரு பெருமையான வாசகம். அந்த எழுத்து ஓரணி தமிழ்நாடுங்கும் போது அது பெருமையா இருக்கு எங்களுக்கு.
அந்த கட்சி வேலைகள் எப்படி போயிட்டு இருக்கு?
நாங்க திமுக கார சொல்றோங்க தம்பி, எக்காரணத்தை கொண்டு எந்த கட்சியிலும் சேர மாட்டோம். நாங்க அப்படியே இருப்போம். இவங்க வந்து பிஜேபி கூட ஒரு டைம்ல கூட்டணி வச்சிருந்தாங்கல்ல போனதவ, இப்ப 200 இடம் ஜெயிச்சிருவாரு சொல்றாங்க. இதே பிஜேபி கூட தான் கூட்டணி முதல் வச்சிருந்தாங்க. அப்ப நீங்க தோத்துட்டீங்களா? அத்தனை பேர் இருந்தேன். உங்களுக்கு 57 சீட்டு தான் என்னமோ வந்துச்சுன்னு கூட்டணி வருது எப்படி? இது காரணம் முழுக்க முழுக்க பிஜேபி சேர சொல்லி கொடுக்கிற காரணம் ஒருத்தர் இருக்காரு,
யாருங்க?
அதை யாருன்னு சொல்லல, ஒருத்தர் இருக்காரு. சில ஆளுங்க வந்து பிஜேபி கூட ஏன்டா சேர்ந்தான்னு அப்படி ஒரு பெஸ்ட் ஏடிஎம்கே புள்ளிய, ஏடிஎம்கே புள்ளியே இருக்கு. ஏடிஎம்கே புள்ளிய ஏன் பிஜேபி போனான்னு ஒருத்தர் திட்டுறான், சேருன்னு ஒருத்தர் திட்டுறாரு.
பிஜேபிக்கு ஆதரவா ஒருத்தர் பேசுறாங்க, பிஜேபி எதிர்ப்பா ஒருத்தங்க அதிமுக பேசிட்டு.
ஆமா ஆமா ஆமா, பேசிக்கிறாங்க அதுக்குள்ளேயே.
இப்போ இன்னைக்கு வந்து எங்களோட நேர்காணலில் கலந்துக்கிட்டு ரொம்ப நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.